ஈரம் பட்டுச்சு.
வந்து நல்லா நெய் விட்டு இந்த இப்படி முருவலாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். சரியா? ம். இப்போ உங்களுக்கு என்ன சொல்லி மற்ற வந்து இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் தோசைக்கு சாம்பார் முடிஞ்சா என்ன சம்பளம் முடிஞ்சானா திருப்பி போய் கேட்டால் திருப்பி தருவாங்க. அந்த சலிக்காம கொள்ளாமல் கோப்பையை வேண்டி வடிவா தருவாங்க. வடிவா சாப்பிடலாம். நாங்கள் என்ன இப்போ தோசை ரெண்டு எடுத்தோம்னா எங்களுக்கு நிறைய சாம்பார் போனோம்னா திருப்பி திருப்பி கேட்டாலும் தருவாது. அதான் இங்கே ஒரு ஸ்பெஷல்.
அம்மா, எனக்கு ஒரு
என்ன 1000 ரூபா காசா இருக்கிறதுக்கு மாசிக்கணும்.
அதை பத்தி எனக்கு தெரியாது. நான் நீங்க கடை போங்கன்னு சொன்னா
விடுங்க.
இல்ல இல்ல, நான் சொல்றேன், அவளுக்கு புரிமை எடுத்து வச்சிருக்கோம் நீங்க.
புடலங்காய் வர சூட மீன் பொரியல். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக போட்டு கொடுக்க போகிறேன். நல்ல வடிவாக சாப்பாடு வந்து போட்டு கொடுக்க போகிறேன். புடலங்காய்
எனக்கு எப்போ வந்து கபிலில் சாப்பிட்றாங்க? எனக்கு வீட்டை வந்து அப்புறம் தான் சாப்பிடலாம்.
வருவீங்க வருவீங்க.
முடியும்.
ரெண்டு.
எனக்கு வீட்டை வந்து அப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடலாம்.
வீட்டை போன சாப்பாடு விஷயத்தை வச்சு.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to SSA vlog.
ஆ
இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா,
கொஞ்சம் பெருசா. ஆ என்ன பார்க்க இட்டலி சாப்பிட்றதா பார்க்க போகிறீங்க?
நாங்கள் இட்டலி சாப்பிட்றத நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆ ஆ
நான் இட்டலி சாப்பிட போகிறேன். அஸ்மி என்ன சாப்பிட போகிறீங்க?
சாம்பார் ஊத்தலி.
ஆ
சாப்பிடுங்க.
எனக்கு ஒரு பெரிய ஒரு நெய் தோசை வரும், அதெல்லாம் சாப்பிடுவேன்.
அதான் சாப்பிடணும். ஓகே, இப்போ வந்த சம்பவம் சொல்லி எல்லாரோட வந்து நாங்கள்
நாங்கள் கபில்,
ஆ
ஃபேமிலியா வந்து
மற்றது லோஜினா,
ஆ
ஃபேமிலியா வந்து நாங்க.
எல்லாரோடையும் வந்து ஆ ஆ ஆ
அஸ்மிதா, ரஜிதா எல்லாம் சேர்ந்து ஃபேமிலியாக வந்து நாங்கள்
அம்மா அம்மா,
ஆ
என்னதுக்காக என்ன சாப்பிட்றதுக்கு வீட்டில் விடியலை சமைக்கிறேல.
இன்னைக்கு உங்களோட அண்ணாக்கள் வந்திருக்காங்கல்ல?
ஆ
அம்மா, இதுக்கு உங்களோட அண்ணாக்கள் வந்திருக்கீங்கன்னா அண்ணாக்கள் பாமட்டு தான் இங்க போட்டு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் உடனே உடனே வாங்கலாம். எல்லாம் செஞ்சு கொண்டு இருக்காங்க. எங்களுடைய அண்ணா தான் அதில் ஆர்டர் கொடுத்துட்டு நிற்கிறேன். ஓகே
யாரு?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே சாப்பிட வந்திருக்கிறோம்.
ஆ,
அண்ணாக்களோட அம்மாச்சியில சாப்பிட வந்திருக்கிறோம்.
அவர் போஸ்ட் ஆஃபீஸ்கார்.
என்னன்னு சொன்னால் சுபேசன் இட்டலி வடை வந்து எடுத்திருக்கிறேன். நான் வந்து எனக்கு ஒரு சுசியம் எடுத்து வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கபில் என்ன சொல்லியிருக்கிறீங்க? தோசை, நெய் தோசை.
நானும் நெய் தோசை.
அண்ணா லோஜி அண்ணா என்ன சொல்லி கொண்டிருக்கேன்?
நெய் தோசை தான்.
ரொட்டியா? ரொட்டியா? சரி, இல்லை லோஜன்னா ரொட்டியா? அப்போ டீ அதுல ஒன்றும் கொடுக்கலையா?
ஒன்றும் சொல்லல.
சொல்லிட்டு வாரீங்களா போய்?
ஓ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நாளை பிறகு அண்ணாவோட வந்து சேர்ந்திருந்து சாப்பிட்றோம்.
அம்மா நானும்
அதுவும் அம்மாச்சி இல்லை, நல்ல விலை குறைவும் நல்ல சாப்பாடு. என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்தாலே நெய் தோசை தான் பழமையாக ஆர்டர் பண்ணுறது. இன்றைக்குமே வந்து நெய் தோசை ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். நல்ல மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். இப்போ ஒவ்வொரு தரமும் ஒன்று ஆர்டர் பண்ணி செஞ்சாலும் சுபேசன்ற சாப்பாடு முடிஞ்சு ஒன்று இருக்கு. இஞ்சாலும் பாருங்க அஸ்மி சுசியம்மனுமா இப்போ இதெல்லாமே உடனே உடனே எடுக்கலாம். அப்படியே சுட சுட எடுக்கலாம். எல்லாமே சுடுவுது, உடனே உடனே போட்டு தருவாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நெய் தோசை வந்துட்டு பாருங்க. இந்த நெய் தோசையை காட்டுங்க. என்னன்னு சொன்னால் அந்த நெய் தோசை ஸ்பெஷலே வந்து நல்லா நெய் விட்டு இந்த அப்படி முருவலாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் இல்லையா? ம் இப்போ உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கீங்க?
சாப்பிட்டு பார்த்தா
நாங்கள் ஒரு பேர் கம்ப்ளைண்ட். அவருக்கு தோசை தான் கபிலுக்கும், கபில் தோசை வரல போல.
கபில் தாங்க.
அதான் அப்படி நீங்கள் சாப்பிட்டு கொடுக்குறீங்க அவளுக்கு சாப்பிட சொல்லி.
அஸ்மா நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
அச்சுமாக்கு
நானும் தோசை தான் சாப்பிடுவேன்.
அதுல ரெண்டு பேரும் சாப்பிடட்டும்.
சாப்பிடலாமா? சாப்பிடலாம்.
ம்
அம்மா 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 காட்டுங்க.
இன்னொன்னா ஹெல்மெட்டா ஹெல்மெட்டா வேணாம்.
இந்தாங்க அம்மா, அம்மா இந்தாங்க.
ம் எப்படி கபிலன் தோசை சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நல்லா பேசு.
நீங்கள் சாப்பிடுங்க, அவள் சாப்பிடுவா. சொல்லுங்க உங்களோட அபிப்பிராயத்தை.
லைட்டாக கறி போயிட்டு
லைட்டாக கருகி போயிருக்கா. என்ன கடை அவனோட ஒருத்தீங்க.
நல்லா
சொல்லிதான் வந்த அக்காட்ட கொஞ்சம் முன்னுக்கு எடுங்க.
ம்
நல்லா இருக்கு.
இதே மாதிரி நான் வந்து ஒரு சுத்தியம் எடுக்கணும்.
வடை சாப்பிட்டு
எங்க வரட்டும், நாங்கள் சொல்லிக்கிட்டானே.
ம் நல்லா இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்க?
நான் ஒரு பிளேண்டி வேர்க்கொம்பு பிளேண்டி உண்டு வடை சொல்லிட்டு வரோம்.
வேற வடை வருமா? நல்லா இருக்கு. ஓகே ஹாய்ன்னு சொல்லுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா போட்டாச்சா?
போட்டாச்சா?
போட்டு. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நெய் தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். நல்லா முருகை விட்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே பாருங்க, ஒரு ஆள் வடையை எடுத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கு. நல்லா இருக்கா வடை? ஆ
இதுல பொரிச்சு தந்தா மட மடக்கன்னு சாப்பிடுவேன் போலே.
வடையும் இந்த வேக்கொம்பு பிளேந்தியும் வந்துருக்குங்க இல்லையா?
அம்மா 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 அம்மா,
வடையை பாருங்க, அந்த வடை தட்டில் எத்தனை வடை இருக்குங்க.
அவனை நான் சாப்பிட்றேன்.
நாங்களே வடை, அம்மா
பாபி நல்லா இருக்கா சாப்பாடு?
இந்த சரி கடை
நாங்க போட்ட வடை பொரிச்சு கொடுத்தா வடக்கு மடக்கன்னு வாய்க்குள்ள போகும்.
ஆ என்ன வேணும் என்ன வேணும்? அதான் ஆ விவேசம் சாப்பிட்டே இப்போ அவரும் வேக்கொம்பு பிளேந்தி சொல்லியிருக்கிறேன். எடுத்துட்டு வரே இல்லையா?
ஆ போடல இன்னும்.
போடினம் நல்லா இருக்கு சாப்பாடு.
குறைந்த விலையில் தரமான சாப்பாடு.
ஆ என்னண்டு தரமான சாப்பாடு.
அப்படியா? குறைந்த விலையில் தரமான சாப்பாடு.
இப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு பில் வரும் நினைப்பீங்க. இதே வழி கடையில் சாப்பிட்டா இவ்வளோ வரும்.
இதே
இது ஒரு எப்படியும்
ஒரு உளுந்து வடை ஒன்று சாப்பிட்டாலே அங்கே 110 ரூபா இப்போ நாங்கள்.
இது வந்து எப்படியும் 1 2 3 4 பேர் சாப்பிட்றோம். 4 பேருக்குமே வந்து எனக்கு தெரிஞ்ச 1000 ரூபாய்க்குள்ளதான் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா 1000 ரூபாயும் பெற நினைக்கிறேன். என்ன வடை, தோசை, இட்டலி, பிளேண்டி, ஜூஸ் சொல்லியிருக்கேன்.
நெய் தோசை, நெய் தோசை எவ்வளோ?
நெய் தோசை 70 ரூபா.
அங்கே ஒரு நெய் தோசை தேவை சொல்லுவாங்க கவிதா,
எவ்வளவு?
300 ரூபாய் 400 ரூபாய் வரும்.
அம்மா அம்மா, நீங்க பேசுறது கேமரால.
ஆ பாத்தியா? அதுவும் நாங்கள் சொல்கிற மாதிரி போட்டு தரணும். இப்போ எங்களுக்கு தோசை வந்து இப்போ மொருவலாக வேணுமா, இல்லாட்டி சாஃப்டாக வேணுமா, நல்லெண்ணெய் தோசை இருக்குது, தேங்காய் தோசை இருக்குது, அப்படி போட்டு தருவாங்க.
அம்மா இதுலயே கொண்டு வாங்க.
ஓய் நாங்க உங்களோட வேர்க்கொம்பு பிளேண்டி வந்துட்டு நாங்க
அது கொஞ்சம் தராங்க.
வேர்க்கொம்பு பிளேண்டி நல்ல மருத்துவ குணமுடையதாமண்டு குடிக்கிறாங்க.
உண்மை நல்லா வரும், நல்லா இருக்கு. மேற்கொண்டு
நல்லா இருக்கா? இந்தியால பாருங்க பாச போராட்டம்.
அவர் குழந்தை மாதிரி சாப்பிட்றேன் தான் நான்.
ஆ
அவர் குழந்தை மாதிரி சாப்பிட்றார், நீங்கள் பெரிய ஆள் மாதிரி சாப்பிட்றீங்க. அதான் நீங்கள் அள்ளி தீர்த்துறீங்க. நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்க? நீங்கள் சாப்பிட்டு காட்டுங்க.
உங்களுக்கு நீங்க சாப்பிடுங்க
அங்க பாருங்க மாமா, மாமா இங்க பாருங்க, மாமா மாமா இங்க பாருங்களேன்.
ஆ
பாருங்க.
வாவ், அப்படி சாப்பிட்டு காட்டுங்க. எப்படி சாப்பிட பார்த்தியா? நீ சாப்பிடு.
இங்க பாத்தீங்களா
ஆ நீ என்னடா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ற? அதான் அந்த அள்ளி வாக்கி வைக்கணும் உனக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தம்பி சாம்பார் போட்டு மாதிரி வந்ததா? தருவாங்க சாம்பார். கொண்டா கொண்டா சாம்பார் வாங்கி தரேன்.
வெக்கத்தை விட்டு கேளு, வெக்கத்தை விட்டு கேளு, திரும்பி தருவாங்க.
வாங்க வாங்க
வடை சுட சுட இருக்கான் பேச.
மாமா சீக்கிரமா.
சாம்பார்
ஆவி பறக்குது, வடையடி இவார் உளுந்து வடை
சாம்பார் வாங்கி தரேன்.
ஆவி.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சாப்பிட்றோம். மற்ற வந்து இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் தோசைக்கு சாம்பார் முடிஞ்சா என்ன சம்பளம் முடிஞ்சானா திருப்பி போய் கேட்டால் திருப்பி தருவாங்க. அந்த சலிக்காமல் கொள்ளாமல் கோப்பையை வேண்டி வடிவாக தருவாங்க. வடிவாக சாப்பிட்லாம். நாங்கள் என்ன இப்போ தோசை ரெண்டு எடுத்தோம்னா எங்களுக்கு நிறைய சாம்பார் போடணும்னா திருப்பி திருப்பி கேட்டாலும் தருவாங்க.
அம்மா அம்மா
அதான் இங்கே ஒரு ஸ்பெஷல்.
அம்மா, எனக்கு ஒரு மாம்பழ ஜூஸ் தான்.
இப்போ மற்ற மாம்பழ ஜூஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆ குடிங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
எனக்கு முதலை போத்தல்ல வார மாம்பழ ஜூஸ் தான் விருப்பம்.
போத்தலில் வர குடிக்கக்கூடாது, இது உடனே ஆக்கி தெரியும் நம்ம குழப்ப வச்சு.
எப்படி
ம் பரவாயில்லையா அம்மா? திங்க
நீங்களும் குடிக்க போறீங்களா? நாங்க குடிங்க.
பிளேனி நல்லா இருக்கா? கபில் ஏதோ சொல்லுது பிளேனி நல்லா இருக்கா?
ஆ
நல்லா இருக்கா? பரவாயில்லையா? சாப்பாடு வேணா வேணா.
ம்
ஓகே
டேஸ்ட் நல்லா இருக்கும் மாம்பழ டேஸ்ட்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டு எல்லாரும் வலிக்கட்டினா
அண்ணா
எங்க எதை எடுக்கிறாய்? இது இதா?
நீ தான் காட்டினோம்.
ம் ஓகே, இந்தா தங்கச்சி வாங்கி தந்தேன்னு சொல்லி சொல்லி போடணும்.
ஆ நன்றி.
போடைக்க 200 ரூபாய்னாலும் வாங்கி தந்திருக்கிறேன்.
200 ரூபா 200 ரூபா தங்கச்சி வேணும். 200 ரூபா தங்கச்சி வேணும் தந்தது 200 ரூபா, தங்கச்சி வேணும் 200 ரூபா.
ஆ ஓகே சரி வாங்க.
இது உட்பட ரெண்டு சோறு
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நீ ஒரு ஹாய்ன்னு சொல்லிவிடு. வந்திருக்கிறான் இன்றைக்கு.
எல்லா ஆஃபரும் இல்லை.
ஹாய்.
ஹாய்.
காட்டு, அசுமணி காட்டு, ரெண்டு சூட் போட்டோம்.
இப்போ தங்கச்சி எனக்கு ரெண்டு தோடு 500 ரூபா எடுத்து தர போறா.
என்ன 1000 ரூபா காசா இருக்கிறதுக்கு மாசிருக்கேன்.
அதை பத்தி எனக்கு தெரியாது. சாச்சி, நீங்க கடை போறேன்னு சொன்னா
அங்கெல்லாம் விடுங்க.
இல்ல இல்ல, நான் சொல்றேன், அவளுக்கு புரிமை எடுத்து வச்சிருக்கோம் நீங்க. அதை கட் பண்ணி
ஓகே,
நீங்க இவ்விடத்த கடை போடுறேன்டா பிள்ளைகளை கூட்டிட்டு வரேன்டா பிள்ளைகளுக்கு டொய்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு
அப்ப இந்த 200 ரூபாய்க்கு வந்து
சாஜி சாஜி ரெண்டு தோடு எடுத்தா
நீங்க வேற உழைக்கணும்.
ரெண்டு தோடியில ஒன்று தான் மிச்சம். 200 ரூபாய்க்கு அண்ணாட்ட கேட்டு வாங்க.
எடுங்க ஒன்று எடுங்க, பரவாயில்ல எடுங்க.
கருப்பு எடுத்துடுங்க.
அப்ப நான் எடுக்கிறேன் காசு.
அதுக்கு இதுகள் தான் அந்த விலை.
அதான் அது இதுல தான் அந்த
அந்த விலை ஒன்று 250 ரூபா தான் முடியும், 200 ரூபா தான் முடியும் உங்களுக்கு. அதில் பேலன்ஸுக்கு எடுத்தா 200 ரூபாய்க்கு இந்த தோடு பரவாயில்ல.
நம்ம ஆஃபர் பில்லா
சரி, இந்த 200 ரூபாய்க்கு ஏதாண்டா எடுத்துட்டு வா.
அச்சுமணி
கொஞ்சம்
நான் நைஸா மாறும் வாங்க.
சரி
ஓ 200 ரூபா மிச்சம் இல்லை Tamil கொள்ளத்தோட.
அட நீ போகலையாடா?
ரித்திக் ஹாய். ஆ
எது வேணும்?
என்ன விளையாட்டாமா? துவாக்கு இருக்கா? துவாக்கு.
ஓப்பன் பில் நல்ல பில் ஒன்று போடுவோமா?
ஆ அம்மா ஓப்பன் பில் நல்ல இல்ல.
தண்ணி
ரித்து இங்க பாருங்களேன் மாமாவை. இங்க இங்க
தண்ணி துவாக்கு வாங்குமா? தண்ணி துவாக்கு எது?
வேணாம், இது
டேய் நீ துவாக்கன்னு வந்துட்டு நான் சொன்னா கூட்டிட்டு வர மாட்டேன்.
ரித்து
இந்த தண்ணி துவாக்கு தாரே. தண்ணி துவாக்கு. ஐயோ அவ்வளவு பெருசு நம்ம தண்ணி துவாக்கு இருக்க மாட்டேன்.
என்ன ரித்து?
இந்தாங்க துவாக்கு.
என்ன கவி வீடியோ வீடியோ கவி.
முட்டை முட்டை
முட்டை.
கலர் வந்து
ஆ துவாக்கு இல்லையா?
கலர் செய்யறதா?
தண்ணி துவாக்கு.
கலர் பண்ணுடா.
இது பொறிக்கிறதா அஸ்மி?
கலர் பெயிண்ட் மாதிரி கிடக்குது.
அது
இதை பிடிங்க மாமா.
ஐயா ஐயா
ஐயா அப்படிங்க. என்ன
மாமா இதை பிடிங்க. அதை கொள்ளுவாங்க. வாழ
அங்கே வீட்டாடுங்க பெரிய தோக்கு.
இதெவ்வளவு? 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 வாங்க. ஓகே டன் டன். கொண்டு போங்க கொண்டு போங்க கொண்டு போங்க. சுட்டு காட்டுங்க சுட்டு காட்டுங்க சுட்டு காட்டுங்க. அங்க கொண்டு சித்தப்பா சுடுங்க சித்தப்பா சுடுங்க. இனி நிக்க கூடாது இனி நிக்க கூடாது. சித்தப்பா சுடுங்க சித்தப்பா சுடுங்க சித்தப்பா கொண்டு சுடுங்க.
வாங்க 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 ரித்திக் இங்க இங்க சித்தப்பா கூட்டி
ஓகே, பார்த்துருப்பீங்க வீடியோவில் விடிய சாப்பாடு போய் அம்மாச்சிலாம் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. இப்போ மதிய சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷலாக அண்ணாக்களுக்கு சமைச்சிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் வந்து இன்றைக்கு வெளிக்கிட போறேன். இன்றைக்கு வந்து எந்த கையால சமைச்சிருக்கிறேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சாப்பாடுன்னு சொல்லி வாங்கம்மா காட்டுங்க. குத்தரிசி சோறு, கனவா குழம்பு, கனவான் தக்காளி பழம் போட்டு குழம்பு, புடலங்காய் வர, சூட மீன் பொரியல். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக போட்டு கொடுக்க போகிறேன். நல்ல வடிவாக சாப்பாடு வந்து போட்டு கொடுக்க போகிறேன். ஓகே,
போடுங்க.
ஆக்கள் வலிக்கிட்டாலும் வேற போறீங்க இல்லையே? இரவுக்கு தானே போகிறது. இப்படியே மறைச்சு மறைச்சு வாங்க. இங்கே வர டக்குன்னு வலிக்கிட்டு வந்துட்டாங்க. ஆமாம், ஆக்கள் காட்டு
என்ன கபில்? ஒன்று இளவாய்.
வலிக்கிற விருப்பம் இல்லை தான் உங்களுக்கு.
ஆ
ரோஜன்னா தான் இப்போ வில்லங்கப்படுத்துறா.
அப்படிதானே. நீ உங்களோட தேவைகளுக்கு வர சொன்னா வரலாமே என்ன தம்பி? அப்படிதானே? ம்.
ஓகே, நாங்கள் கபில் அஸ்மி சாப்பாடு போடட்டா?
ம்.
அவன் சரியான கோவத்துல நிக்கிறா, சமைக்க விடையாம் தண்ணியாண்டு.
நேற்று சமைச்சு கொடுத்து தானே.
நேற்று சமைச்சவாம் சின்ன பானை எல்லாம் வச்சு,
ஓ, நேற்று வீடு எடுக்கல.
அதான் வீடியோ எடுக்கத்தானே.
அது நான் இல்லாம போயிட்டேன். அதனால
வச்சு
இல்லைன்னா அப்படியே ஒரு பழைய துணி ஒன்று இருக்காங்க.
சுடுவது என்ன பயங்கரமா. ஒரு துணியா மட்டும் கொடுங்க. ம் ஓகே, லோயனாக்கும் போட்டாச்சு, அப்படி எனக்கும் போடுவோம். அஸ்மிதாக்கு வேணாமோ? ஆ ஓகே, thank you. அவாக்கு வேணாமா? நாங்கள் வில்லங்க படுத்த விரும்பல ஒரு ஆளை. ஓ ஓகே, சாப்பிடுவோம் நாங்கள். அப்படியே காட்டுங்க கபிலாக்கள்கிட்ட கேளுங்க சாப்பாடு எப்படி இருக்கு. நாங்கள் என்னுடைய கணவர்கிட்ட கேளுங்க. அம்மா அதுக்கு முதல் கபிலுக்கு ஒரு துண்டம் எடுத்து கொடுங்க. சாப்பிடு கையில கையில தரமோ என்னென்ன.
அடுங்க அடுங்க.
பயங்கர சூடு, இப்பதான் சமைச்சது, பயங்கரமா சூடா இருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய சாப்பாடு சமைச்சிட்டு அந்த எப்படி இருக்குன்னு கேட்கறதுலாம் ஒரு ஆனந்தமே இருக்கு. ஆ நல்லா இருக்கா?
எப்படி நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க வீடியோக்கு.
சுட சுட சாப்பிடுறது
ம் நல்லா இருக்கு.
அச்சு
அப்போ 6 6 சாப்பிட்டா நல்லா இருக்கா?
நல்ல டேஸ்ட் நல்லா இருக்கு.
நான் சமைச்ச சாப்பாடு போய் நல்லா இருந்தது. சரியா கபில் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வாயில வச்சிட்டீங்களா?
ஓ
அங்கால மாப்பிள்ளை ரெடியா என்ன மாதிரி ரெடியாகி கொண்டு வரே பார்ப்போம். எவ்வளோ நேரம் ஆகுது.
சாப்பாடு தான்
சாப்பாடு காவல் இருக்க கூட என்ன தள்ளிடுங்க சுரேசன்.
இல்லை நாளைக்கு வாங்க.
ம் ம் இருங்க.
ஏ அச்சுமா
நடுவில்
அச்சு வாங்க இங்கே.
ஒரு ஆள் சாப்பிடல.
சுட சுட தந்திருக்காள்.
சுட சுடதான் சாப்பாடு இல்லை, பாதி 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 எடுங்க.
வாய்க்காரதான்.
ஊரில் வந்தால் ஊர் பணத்தை காட்டுறீங்க.
சத்தம் தள்ளி கொஞ்சம் நாங்கள்.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே. ம்
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
புள்ளலாங்க.
என்னைய எப்போ வந்து கபில் சாப்பிட்றாங்க? என் வீட்டை வந்து அப்புறம் தான் சாப்பிடலாம்.
வருவீங்க வருவீங்க.
இப்படி
ரெண்டு
வீட்டை போனால் சாப்பாடு விஷயத்தை வச்சு நினைக்கிறேன் சார்.
என் வீட்டை வந்தால் அப்புறம் தான் டேஸ்ட்டாக சாப்பிட்லாம்.
அது உண்மைதான். ஆ
வீட்டை வந்தால் தான் டேஸ்ட்டாக சாப்பிட்லாம்.
ஏ நீங்க சமைக்கலையா டேஸ்டா அங்க?
என்ன இருந்தாலும் அங்கே சாப்பாடு வேணே எல்லாம் ஐஸ் ஐஸ் சாப்பாடு நல்லா வச்சுக்கலாம்.
சாப்பாடு
ஆனாலும்
வீட்டில் தான் நிம்மதியாக சாப்பிட்டு இருக்கலாம்.
ம்
உண்மை தான். என்னன்னு சொன்னா ஓகே, என்னதான் இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து கடையில சாப்பிட்டாலே, ஒரு நேரம் கடையில சாப்பிட்டாலே இப்போ வந்து இந்த எப்படா வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு மாதிரி இருக்கும். அவைகளுக்கு எப்படி இருக்கும் என்ன, இந்த நடுகளும் இது கொம்பனியில சாப்பாடு, மற்றது இரவுல வந்து சில நேரத்துல கடையில கட்டுனீங்களா இல்லை கொம்பனியில வந்து தருவாங்களா?
சில டைம் நைட் லேட் ஆகினா கொம்பனி தருவாங்க, இல்லாட்டி கடை தான்.
கடையில அப்ப சமைக்கவே இல்லை.
சில டைம் சமைப்போம். சமைச்சா
ம்.
இப்படி டேஸ்ட்டாக சமைக்கிற மாதிரி எனக்கு அப்படி அம்மா வந்து இருந்தால் சரி.
டேஸ்ட்டாக சமைப்பாங்க,
அப்ப அம்மா கூட்டிட்டு போங்க.
ம்
டேஸ்ட்டாக சமைப்பாங்க.
ஆமா, எப்படி நக்கலாமா உங்களோட மருமகள கதையை கேளுங்க.
படிக்கிட்டு வாங்கம்மா நீங்கள்.
ஆ
சரியா? டேஸ்டா சமைப்பா அம்மா, சரி டேஸ்டா சமைப்பா அவரு கேட்க சேர்த்து.
நான் கேட்ட கவலை கல்வி நான் சமைச்சா எப்படி கவிட்டு இருக்குவாங்க.
நீங்கள் அந்த சாப்பாடு சாப்பிட்டு அம்மா சமைக்கிற டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ம்
ம், அதுவும் சரிதான். ம்.
மீன் எல்லாம் இப்போ அவ்வளோ அந்த ஐஸ் இல்லை அங்கே வாரது, கொழும்புக்கு வாரது.
உடன் மீன் பாரதானே?
என்ன சாமத்தில் உடனே வருவாங்க.
ம்
உடன் மீன் பாரதாடா பாருலையோ?
குளத்து மீன் வரும்.
வாராது மீனா இல்லை.
குளத்து மீன் மட்டும் தான் வரும்.
இப்போ பொடி வர்ற மீன் என்ன பின்னேரம் பொடி அடுத்த நாள் பொடியாக வந்துடும் உங்க. ஆ
2 நாள் மைஸ் மீன் தான் இருக்கும். அவங்க எத்தனை நாள் வச்சுக்கிறாங்க தெரியும்.
ம்
அவங்க உடனே உடனே விற்க மாட்டாங்க முதல்.
ம்
குளத்து மீன் வரும் உடனே.
ம்.
குளத்து மீனா
ம் ஜப்பான்
ஏன் நாங்கள் குழம்பு இருக்கா தம்பி?
என்ன பண்ண 6 கட்டணம் தானே.
ஆ
ம்.
நிகம்புல இருக்குங்க வேணாம்.
நம்ம வந்து
கடற்கரைக்கு தான், அதுக்கு கடற்கரை கிட்ட போய் வாங்கணும். பயணம் வாங்கணும். அதில் அங்கே துண்டை கொண்டு கொண்டு கொடுக்க மாட்டாங்க.
ம். அதோட பெரிய ஏரியாக்கள் தான் நாங்களே நிறைய நிறைய.
அங்கெல்லாம் பிடிக்கிற மீன் உடனடியாக சொல்லிட்டாங்க. எல்லாரும் டேங்க் கூலரில் கொண்டே ஐசிக்கு
அதான்.
ஐயோ, மருமகளை கூப்பிடுங்களா முதல்ல எங்கால்.
ஆனா உண்மையா வந்து வீட்டு சாப்பாடு மாதிரி எதுவும் வராது.
ம்
ஆ ம். தாங்க சாப்பிடு.
புட்டும் சம்பளம் சாப்பிடலாம், டேஸ்ட்டாக சாப்பிடலாம். அங்கே எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கிறது தானே.
ம். அதால ம்.
சரி, நான் வாரேன் தம்பி.
எப்போ
ஆ எப்ப என்ன
ஆ வாரேன்.
கொஞ்சம் இது போடுங்க, இது மட்டும்.
என்ன இவா சனி ஞாயிறு தானே கிளாஸு போகிறா?
ஆ
சரியா, சனி ஞாயிறு அங்கே விட்டுட்டு போட்டு நான் வாரேன்.
ரோஹின் கபில் கொண்டாங்க சோறு போட. வெக்கப்படாம தருவோம். வீடியோ கட் பண்ணுங்க. கபில் வெக்கப்படுது. வீடியோ கட் பண்ணா கபில் வெக்கப்படாது.
அதெல்லாம் உங்களுக்கு கம்மி இல்லை. என்ன கவி சொல்லி விடுங்க.
உங்களுக்கு சிரிப்புலேயே இல்லை.
ஓகே.
ஓகே, வலிக்கிட்டாங்க. சரியான கவலையா இருக்கு. போய் அஸ்மிக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போறாங்க. இங்க பாருங்க,
சட்டியை போடுங்க சும்மா.
பாத்தீங்களா? அஸ்மிக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க.
வாங்க.
அஸ்மி வந்து இன்னைக்கு வீடியோ எடுக்கல, நிலைமையில நிக்கிறா.
இதில் விழுந்துருவீங்க.
அதனால நாங்க உங்களுக்கு காட்டையில அஸ்மிக்கு ஒரு ஹெட்செட் கொடுத்துட்டு போறாங்க. ஓகே, வலிக்கிறீங்களா?
ரைட், ரைட்டா.
நம்ம நாங்க வந்து நிறைய நாள் லீவ்ல நின்றாங்க. ஆனா அதுவும் காணாம மாதிரி கிடக்கு எனக்கு. உண்மையா இரவுக்கு போச்சுன்னா இரவுக்கும் போறாங்க இல்ல? ஆ கபிலா,
காணும்.
மார்னிங் வா, போய் மார்னிங் வா.
ரைட், போயிட்டு வரோம்.
ஓகே
ஓகே பாய்.
பாய் பாய்.
பேக்கில் எடுத்துக்கணும்.
சரியா? ஆ அந்த வண்டி
மற்ற பேக்
டிஷர்ட்டு
டீச்சர் உங்களோட
சரி.
பாட்டா பாட்டா ஊத்த பாட்டா.
இந்த
பாட்டா.
பெரிய போறது.
பாய், கவனமா போயிட்டு வாங்க. இனி என்ன சுரேஷனே அழுகுறீங்க? போனோட சுரேஷன் அழுகு. ஓகே, கவனமா போயிட்டு வாங்க.
போயிட்டு வர கவனமான.
போயிட்டான் சஜிகா மாமா போயிட்டான், மாமா போயிட்டான், பேசணும் போயிட்டான்.
ஓமையா.
நாங்கள் இப்போ வரோம், போக வேண்டிய வரோம். என்ன சரி?
ஓ, நாங்க வருவோம் இப்ப இந்த மாசத்துக்கு, இல்லாட்டி வார மாசம் தொடக்கத்துக்கு வருவோம். உங்களை பார்க்கறதுக்கு, உங்களை பார்க்காம இருக்கல அது எங்களுக்கு. நின்றுட்டு போங்க. இரவு பஸ் கண்டாலும் போறாங்க இல்லைங்க. அஸ்மிய அஸ்மி போறீங்களா மாமா கூட?
வரல நீங்க
பாய், கவனமா போயிட்டு வாங்க.
ஆ சரி.
இல்லை, போயிட்டு வரேன் சும்மா.
பாய்.
பாய் அம்மா.
ம் பாய் பாய்.
ஆ
நீங்கள் அறி வெட்டு வெட்டு முடிவா?
போயிட்டாங்க. ம் சரி.
ஈரம் பட்டுச்சு.
கூட்டுப்படையில்
பாய் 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 பாய். Okay, அண்ணாக்களும் போயிட்டாங்க. இனி நாங்க தனிய, அஸ்மி நானும் தனிய.
விடுங்க, நான் அவர்கிட்ட போயிட்டு
போ போ போ.
ஆ
வரேன். அவர்கிட்ட போயிட்டு வரேன்.
அச்சி, அந்த நாய் விசர் நாய் தான் இல்லை படுத்த கிடக்கு.
அது நான் இல்ல
நாய் தான்
கங்கு
ஓகே, இனி எங்களுக்கு என்ன அடிக்கும்?
இல்லை, எனக்கு கண் தெரியாது. சரி
என்ன அடிக்கும்?
சார்,
பசங்க
ஆ இனி என்ன எங்களுக்கு என்ன அடிக்கும்?
நான் சமைக்கிறதையும் காட்டணும்
சரி, நாங்க இங்க சமைக்கிறத காட்டுவோம். இனி எங்களுக்கு என்ன அடிக்கும்?
சார்.
பிசர் அடிக்க போகுது எங்களுக்கு. லோய நாக்களும் போயிடலாம்.
சரிதான். அவங்க போக பஸ் அங்கே வந்து
கவலையா தான் கிடக்கு. என்ன சொல்ற, ஒன்றும் செய்யலாது.
54.
வேலையாண்டுட்டு போறாங்க. ஆனா இன்னும் எங்களுக்கு தனியா இருக்க பிசர் அடிக்க போகுது. இப்ப என்ன செய்ய போறோம் நாங்க?
அம்மா போறாங்க திரும்பி.
ஆ அந்த அச்சோ
இப்ப என்ன செய்ய போறோம் நாங்க? சுவேசன் ஒரு பக்கத்தால, நான் ஒரு பக்கத்தால, அஸ்மி ஒரு பக்கத்தால வலிக்கிறோம்.
எங்க?
எங்க என்னாலும் போவோம். வீட்டை இருக்க விசிற தான் நிம்மதம். ஆ
அச்சோ அச்சோ, நீங்கள் போகிற சரி, அச்சியை கொஞ்சம் எங்களோட விட்டு போங்க.
சரி, ஓகே. அஸ்மி நீங்க நில்லுங்க.
அச்சி போகிற எங்களை பிடிச்சி
சுவேசன் நான் தனுஷா விட போறேன். சுவேசன் கூட அம்மா விட போங்க. அஸ்மி இங்க அம்மா கூட நிக்கட்டும்.
நான் இங்கே தயா விட்ட சாவேசம் விட்டு போகிறேன்.
அப்ப அம்மா
அம்மா வளமையா போய்தான் இருப்பா.
வசந்தி அம்மா
வந்தா சரி, பாத்தீங்களா, அவக்கு ஒரு இடம் இருக்கு.
அப்ப நான் மட்டும் தண்ணி தான்
ம் வாங்க போ. ம் நீங்க தனியா இருங்க.
வேணாம். வாங்க, நாங்கள் சமைக்கிறத பார்க்கலாம்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணாக்கள் வந்து உண்மையா ஒரு சந்தோஷம், ஒரு இளமையா நின்றவங்க. என்னன்னு சொல்றது, வளமையா அவன் நிக்கிறதே இல்லை. அப்படி ஒரு நாள் ரெண்டு நாளோட போயிடுவான். இந்த முறை வந்து உண்மையா நிறைய நாள் எங்களோட ஒரு கிழமை நின்றா உண்மையா சரியான சந்தோஷம். அஸ்மிக்கு சரியான கவலை. என்ன அஸ்மி இப்ப போனது? ஏன் அழுகுறீங்க?
எனக்கு இல்லை, எல்லாருக்கும் கவலைதான்.
எல்லாருக்கும் கவலை தானா?
ம்.
சரி, அழாதீங்க, வாங்க போன அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க. ஓகே, உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா தனியா இருக்கிறன்றது ஒரு தனியா இருக்கவே இல்லை. உங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து தனியா இருக்கிற சரி சரி.
ஆஷ்மி, நான் நாளை போக போகிறேன் மாமாட்ட. ஏன் நீங்கள் உங்களோட அம்மாவோட லோஜி மாமா சொன்னேன்ல, உங்களோட மாமாவோட நீங்கள் உங்களோட அம்மாவோட இருக்கிறீங்க தானே எங்க?
ம்
அதே போல இது யூனிகார்ன் மேல கொம்புல முளைச்சு பஞ்சு பஞ்சா இருந்தா ஓடி வரும்.
வடிவா இருக்குமா? இதை பாத்தீங்கன்னு சொன்னா லோஜி மாமா வந்து கொடுத்துட்டு போறேன். அவர்கிட்ட ஹெட்செட்டை தான் இவ கேட்டோன்னு உடனே கொடுத்துட்டு போறேன். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கும் கவலை தான் விட்டுட்டு போறது. என்னன்னு சொல்றது, தனியா இருக்கிறதுன்றது எங்களுக்கு என்ன சொல்றது, தனியா இருக்கிறன்றது எங்களுக்கு சரியான ஒரு கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும்.
காது நோது.
ஆக்களோட கலகலப்பா இருக்கத்தான் எனக்கும் விருப்பம். ஒன்றும் செய்யலாத வேலை அன்றைக்கு வந்து போகத்தான் பெரியம்மாக்களும் வேற இல்லை, ரித்திகாக்களும் இல்லை.
அக்கா கிளம்புறையில
இனி என்ன செய்வாங்க, எங்கட வேலையில நாங்க பார்க்கத்தான் இருக்குது. ஓகே, அதோட வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்படி நான் அம்மா நான் எந்த வீடியோ
அஸ்மி வந்து சமைப்பா, குட்டி பானை குட்டி சட்டி எல்லாம் வச்சிருக்கிறாவாம், சமைப்பாவாம், அதையும் நீங்க பாருங்க. ஓகே, அதை அந்த வீடியோ நாங்க பிறகு போடுறோம். ஓகே, அதே போல வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல சந்தோஷம். இன்றைக்கு வந்து அண்ணா என் கையால வந்து அண்ணாக்களுக்கு சமைச்சு கொடுத்தது. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் இருந்தவங்க அவங்களுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுத்தது, மற்ற கோயிலுக்கு போனது, மற்ற எங்களோட தைப்பொங்கல் அண்ணாக்களோட செஞ்சது, மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்தோனியார் கோயிலுக்கு போனது, எல்லாமே ஒரு சந்தோஷம் சேர்ந்து போனது எல்லாமே. அதோட வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்வோமே அஸ்மி. ஓகே, நீங்களும் யாரையாவது உங்களோட ஃபேமிலியில இப்படி யாராவது மிஸ் பண்ணீங்கன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்து சரியா மிஸ் பண்றோம். நான் வந்து அண்ணா அக்கா எல்லாருமே மிஸ் பண்றேன். சொன்னா எல்லாருமே கூட்டு குடும்பமா ஒண்டா இருந்துட்டு வந்து இப்ப தனித்தனியா இருக்குன்றதுக்கு ஒரு சரியான ஒரு கவலை. அவைகளுக்குமே ஒரு கவலை. அக்கா கூட சொல்லாரு தனியா இருக்கிறது சரியான ஒரு என்னன்னு சொல்றது இருக்கே இல்லாத அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது, குடும்பம் மட்டும் போயிட்டா மற்ற வேலையிலண்டு வந்து கட்டாயம் வந்து பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம்.
அம்மா இதை வச்சுதான் நான் ஒரு வடை செய்ய போறேன்.
சரி, ஓகே. வாழைப்பூ வடையா? அஸ்மி வாழைப்பூ வடை செய்ய போறான், செய்யட்டும் சரியா?
நான் அதையும் உங்களுக்கு வீடியோல காட்டுவேன்.
அதையும் அஸ்மியா வீடியோல காட்டுவா சரியா? தாய் எப்படி போதோ பிள்ளையும் அதே மாதிரி தான் போகும்ன்றதுக்கு உதாரணம் இதுதான். நான் சமைச்சு சமைச்சு அங்கால அஸ்மி சமைக்க வலிக்கிட்டா. ஓகே, வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இதோட வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் செஞ்சி. பாய்.
பாய்.